இந்த மலேரியா என்னென்னு வந்திருக்குண்டா ஒரு சின்ன வெளிநாட்டு ஆசையாலாம் வந்திருக்குது. 2016ஆம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனம் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு அறிவித்தலையும் விடுத்து, இப்போ யுத்தம் முடிஞ்சாலும் வந்து என்ன செய்வினம், சிஐடி அதே மாதிரி இந்த சிவில் நிர்வாகத்தினர் வந்து அது இந்த அனோபிலிஸ் நுளம்பு வந்து இலங்கையில் இருக்கான்னு கேட்டால் தாராளமாக இருக்குது. ஆப்பிரிக்கா நாட்டில் தங்கி நின்றுட்டு இங்கே வந்திருக்கிறார். ஏஜென்சி மேலே ஏமாத்துறது தானே. இந்தியாவுக்கு அல்லது ஆப்பிரிக்கா நாடு ஒன்றுக்கு 2 வருடங்களுக்குள்ள போனீங்களோன்னு கேட்பினோம். இந்த காணொலி அவசரமானதும் அவசியமானதுமாகும். எனவே இந்த காணொலியை தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து சாதாரணமாக நிரூபண கதைக்காம ஒரு பொது சுகாதார பரிசோதகராக ஒரு அதிர்ச்சியூட்டும் விழிப்புணர்வு காணொலி என்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது மீண்டும் இலங்கையில் ஒரு மலேரியா நோயாளி இனங்காணப்பட்டிருக்கார். உங்களுக்கு தெரியும், 95ஆம் ஆண்டு அதற்கு முற்பட்ட கால பகுதியில் வன்னி பெருநிலப்பரப்பு, அதே மாதிரி யாழ்ப்பாணம் உட்பட எல்லா இடத்துலையும் மலேரியா வந்து இவ்வளவு கோர தாண்டவம் ஆடினு தெரியும். இந்த மலேரியா என்னென்னு வந்திருக்குண்டா ஒரு சின்ன வெளிநாட்டு ஆசையாலாம் வந்திருக்குது. அப்போ இந்த வெளிநாட்டுக்கு போராக்கள் முக்கியமாக முகவர்களூடாக ஏஜென்சிஸுகளால் போராக்கள் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காணொலி. எனவே இந்த காணொலியை ஏழுமானவரை எல்லாருக்கும் இதை பகிர்ந்து விடுங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மலேரியா வந்து இலங்கையில் இல்லை, அதாவது இராடிகேஷன் பண்ணியிருக்குன்னு சொல்லி 2016ஆம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனம் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு அறிவித்தலையும் விடுத்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சுகாதார சுட்டியாக அதை அறிவிச்சிருந்தது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ஏன் நிறுவன் வந்தேன்னு சொல்லி. எந்த ஒரு விஷயமும் கண்காணிப்புன்ற ஒரு விஷயத்துக்கு இருக்கும். அதாவது சர்வைலன்ஸ்ன்னு சொல்கிறது. உதாரணமாக உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி ஒரு உதாரணம் சொன்னால், இப்போ யுத்தம் முடிஞ்சாலும் வந்து என்ன செய்வினம், சிஐடி அதே மாதிரி இந்த சிவில் நிர்வாகத்தினர் வந்து அது ஏதாவது ஒரு விஷயங்கள் மீள துளிர்க்குதா உருவாகுதான்னு கண்காணிப்பில் இருக்கும். அதே மாதிரி இந்த மலேரியாவும் வந்து இலங்கையில் உள்நாட்டில் பரப்புகிற அந்த பேரசைட் இல்லை என்றாலும் அதுக்குரிய காவி வந்து அந்த நுழம்பு வந்து இருக்குது. அதால் வந்து கண்காணிப்பில் இருப்பினும் அப்படி கண்காணிப்பில் இருக்கேக்க தான் ஐரோப்பா நாடு ஒன்றுக்கு போன ஒரு ஆள் இடையில அவர் வந்து ஆப்பிரிக்கா நாட்டில் தங்கி இருந்திருக்கிறார், இங்கே வந்திருக்கிறார். காய்ச்சல் மாறையில் 2-3 ஹாஸ்பிட்டல் மாறி கடைசியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இப்போ வார்டு 8ல் சிகிச்சை பெற்று வரார் வைத்தியசாலை தகவல்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது சொன்னார்கள். அப்போ அவர் வந்து கடைசியாக போதனா வைத்தியசாலைக்கு வந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கார். இதுன்ற பின்னணியை பார்ப்போம். முதலாவதாக இந்த மலேரியா நோயை ஏற்படுத்தக்கூடியது வந்து எல்லாருக்குமே தெரியும். 3 விஷயம் ஒரு நோயில் செல்வாக்கு செலுத்தும். முதலாவது அந்த நோய் காரணி ஒரு கிருமி, அடுத்தது காவி, அந்த நோய்க்காரணியை எங்களோட உடம்புக்கு கொண்டு வந்து விடுற ஒரு ஆள், அடுத்தது சுற்றாடல். முதலாவதாக இது யாரால வாரண்டு எல்லாரும் யோசிப்பினா நுழம்பால வாரண்டு. உண்மையாக நுழம்பு வந்து காவி தான். இதுக்கு காரணமானது வந்து பிளாஸ்மோடியம்னு சொல்லி ஒரு புரோட்டோசோவா, ஒரு சின்ன கிருமி, கண்ணுக்கு தெரியாது. இந்த புரோட்டோசோவாவில் பிளாஸ்மோடியம் வைவேக்ஸ், பிளாஸ்மோடியம் பல்சிபாரம் என்று 2 இருக்குது. இதை கொண்டு எங்களோட உடலுக்குள்ளே விடுறது யாருன்னு சொன்னால் நுழம்பு. இவர் யாருன்னு சொன்னால் அனோஃபீலிஸ் என்ற நுழம்பு. இப்போ இவர் தொடர்பாக தான் நாங்கள் மிகவும் அக்கறையாக இருக்கணும். இந்த அனோஃபீலிஸ் நுழம்பு வந்து இலங்கையில் இருக்கான்னு கேட்டால் தாராளமாக இருக்குது.
அனோபிலிஸ் நுளம்பை அழிக்கல, ஆனால் அதில் இருக்கிற பாரசைட் இல்லாதால லோக்கலி இந்த மலேரியா வந்து எங்களுக்கு ஸ்ப்ரெட்டாக இல்லை. ஆனால் இம்போர்ட்டட் கேஸ்ன்னு சொல்லி இந்தியாவிலேயோ ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு போய் வாராக்களால் வருது. எப்படி வருதுன்னு சொன்னால் அந்த பாரசைட் வந்து அங்கே இருந்து இங்கே வருது. ஆக மொத்தத்தில் இந்த அனோபிலிஸை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைக்க வேணும். ஏன்னு சொன்னால் இந்த அனோபிலிஸ் எங்கெங்கே பெருகும், எங்கே இருக்கும், எத்தனை மணிக்கு கடிக்கும்னு தெரிய வேணும். டெங்குல இருந்து முற்றாக மாறுபட்ட ஒரு நுளம்பு இது. டெங்கு நுளம்பை விட சற்று பெருசாக இருக்கும். டெங்கு நுளம்பு எல்லாருக்கும் தெரியும், கருத்த உடல்ல வெள்ளை புள்ளிகள். இது அப்படி இல்லை, அதை விட கொஞ்சம் பெருசு. இவர் தண்ணிக்கு மேலே ஒரு 45 பாயில பிடிச்சு கொண்டு நிற்பார். அதுண்ட குடம்பி வந்து இப்படி டெங்கு நுளம்பு மாதிரி எஸ் மூமெண்ட்லேயே அசையாது, டக்குன்னு கீழே போகும், பிறகு டக்குன்னு மேலே வரும். எஸ் மாதிரி அசையாது. டெங்குக்கு வந்து அவ்வாறு அசையும். அதை விட முக்கியமாக இவர் வந்து இருக்கிறது வீட்டுக்குள்ளே. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், மலேரியாவுக்கு வந்து வீட்டுக்குள்ளே மெலத்தியன் அடிப்பார்கள், IRS என்று சொல்லப்படுகிற இண்டோர் ரெசிடுவல் ஸ்ப்ரேயிங்னு சொல்லி. ஏனெண்டா இந்த மெலத்தியனை அடிக்கேக்க நுளம்பு பிடிச்சு கொண்டிருக்கேக்க அவற்றை காலுக்குள்ளால, அதாவது மூட்டுக்காலிகள்னு தானே சொல்றது, ஆத்திரோப்போடான்ற நுளம்புகளை, அதுக்குள்ளால சுவரி அந்த நுளம்பு வந்து சாகும். டெங்குக்கு அப்படி அடிக்கிறேல. அப்போ இந்த மலேரியாவை ஒழிக்கிறதுக்கு சுகாதாரத்துறையினர் சரியாக கஷ்டப்பட்டவை. அதால் அது இலங்கையிலிருந்து 2016ஆம் ஆண்டு ஃபுல்லாக இல்லை இனியன்னு சொல்லி WHO World Health Organization வந்து அதுக்குரிய சர்டிஃபிகேட்டை கொடுத்தாலும் கண்காணிப்பில் இருந்திருக்கணும். இப்போ இந்த நோயாளி வந்து போய் எங்கே போயிருக்கிறார்? ஆப்பிரிக்கா நாட்டில் தங்கி நின்றுட்டு இங்கே வந்திருக்கிறார். ஏஜென்சி மேலே ஏமாத்துறது தானே, அல்லது அங்கே போகலான்னு சொல்லி திரும்பி வந்திருக்கிறார். திரும்பி வந்த இடத்துல தான் அவருக்கு காய்ச்சல் வந்திருக்குது. காய்ச்சல் வந்தால் மாறுது இல்லை, உடம்பு நோவாக இருக்குது, சில்லாக இருக்குது, சரியான ஒரு கூதல்னு சொல்லுவீனுமே தமிழில், ஒரு நடுக்கமாக இருக்குது, தலையடியாக இருக்குது. அப்போ இவர் என்னன்னு சொல்லி எல்லா இன்வெஸ்டிகேஷன்ஸும் பார்த்து, டெங்காண்டு பார்த்து, வேறு எலிக்காய்ச்சலா அப்படி எல்லாம் பார்த்து, அல்லது உன்னிக்காய்ச்சலா, டைஃபஸ், லெப்டோஸ்பைரோசிஸ் எல்லாம் பார்த்தும் கண்டுபிடிக்காம கடைசியாக தான் ஹிஸ்ட்ரியை கேட்டிருக்கணும். உங்களோட வரலாறு எங்கெங்கே போனீங்களன்னு கேட்டா இவர் அந்த கதையை சொல்லியிருக்கிறார். நான் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக, ஐரோப்பா நாடொன்றுக்கு போகிறதுக்காக ஏஜென்சியால் இடையில வந்து நான் ஒரு ஆப்பிரிக்கா நாட்டில் தங்கி நின்றேன். நான் அங்கே இருந்து திருப்ப என்னை அனுப்பி விட்டுட்டாங்க, நான் வந்துட்டேன். ஆப்பிரிக்க நாடுகளில் அல்லது இந்தியாவுக்கு போய் வந்தால் 6 மாதம் தொடக்கம் 2 வருடங்கள் வரை அந்த பாரசைட், அந்த நுண்ணங்கி எங்களோட உடல்ல இருக்குமாம். அதான் உங்களுக்கு தெரியும், ரத்த தானம் செய்யக்க ஒரு ஃபோம் ஒன்று நிரப்புறாங்க, அதில் கேப்பினம் இந்தியாவுக்கு அல்லது ஆப்பிரிக்கா நாடு ஒன்றுக்கு 2 வருடங்களுக்குள்ள போனீங்களோன்னு கேப்பினம். நான் கடந்த தடவை ஒரு ரத்த தான முகாமுக்கு போயிட்டு அந்த ஃபோமை பார்க்க தான் அதில் 3 இயர்ஸ் மட்டும் கேட்டிருக்கு போல, 2 3 வருடம் கேட்டிருந்தது. அப்போ நான் உண்மையாக போன வருடம் வந்து இந்தியாவுக்கு தலையாத்திரைக்கு போயிருந்தேன். அப்போ டக்குன்னு அதை வேண்டாம்னு சொல்லிட்டு 6 மாதம் கடந்தாலும் முந்தைய 6 மாதம் இப்போ 2 வருடங்கள் வரை பாக்கினோம். அப்போ இப்படியான நாடுகளுக்கு போய் வாராக்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால், நீங்கள் அந்த பகுதிக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு வந்து உங்களோட கட்டாயம் அறிவிக்க வேணும். கட்டாயம் பிளட் ஃபிலிம் பார்க்குறது நல்லது. அதில் வந்து தின் ஃபிலிம் திக் ஃபிலிம் இருக்குது. அதில் பாசிட்டிவ் ஆகினாலே உங்களுக்கு மலேரியான்னு ஈஸியாக கண்டுபிடித்திடலாம். இதை விட சில பேர் இந்தியாவுக்கு போய் வாராக்கள் போக முதலே அந்த நோய்க்குரிய அந்த மருந்து எடுத்துகிட்டு போகிறது. இது இப்போ எலிக்காய்ச்சலுக்கு கொஞ்ச நாள் முன்னம் எல்லாருக்கும் கொடுத்தது தெரியும் உங்களுக்கு. அந்த காய்ச்சல் வரக்கு முன்னமே மருந்து எடுக்கிறது. இது முதலே மலேரியாவுக்கு இருக்குது. அந்த இதுன்ற பேர் வந்து ப்ரொஃபிலாக்சிஸ் ட்ரீட்மெண்ட். குளோரோகுயின், ப்ரீமாகுயின் மாத்திரைகளை வந்து நீங்கள் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களை பெற்றுட்டு போகிறது வழமையாக இருக்குது. அப்போ இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வந்தது, இலங்கையில இருந்து மலேரியா ஒழிக்க சரியான கஷ்டப்பட்டது, இப்போ வந்துட்டு கொண்டு எல்லாரும் ஒரு பரபரப்பில் இருக்கணும். இப்போ ஒரே ஒரு நோயாளி தான், அதால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மலேரியா ஏற்படுத்துகிற நுண்ணங்கி யாருன்னு சொல்லிட்டேன். அந்த நோய்க்காவியான நுளம்பு எங்கெங்கே இருக்குமென்னு சொன்னால் சொல்லிட்டேன், வீட்டுக்குள்ளே இருக்கும், அதை விட வெளியில் ஓலைகள் பூக்கண்டுகள் அதுகளுக்கு இருப்பார். அதை விட பெருகிற இடம் வந்து மெதுவாக ஓடுற தண்ணிக்கெல்லாம் பெருகும். ஆனால் டெங்கு வந்து அப்படி இல்லை, ஸ்டெக்னட் வாட்டர் தேங்குற தண்ணி நல்ல தண்ணிக்கான் பெறும். இதுவும் நல்ல தண்ணி தான். ஆனால் இப்போ குளங்கள், இப்போ ஒரு குளத்துக்கு மாடு தண்ணி குடிக்க போயிட்டு அந்த காலால் உழக்கும், அந்த கால் பாதம் இருக்குது தானே, இந்த கால் தடம், அதுக்கு கூட இது இந்த குடம்பிகளை பூச்சியியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருப்பினோம். அதாவது இதுகள் சம்பந்தமான வேலையாக்கள் யாருண்டா என்டமாலஜிக்கல் அசிஸ்டன்ட்னு சொல்றது, பப்ளிக் ஹெல்த் ஃபீல்டு ஆஃபீஸர்னு சொல்றது. அவர்களோடு நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் வந்து இந்த தகவல்களை எனக்கு சொன்னார்கள். அப்போ மலேரியா இலங்கையில் இல்லை என்றுட்டு நாங்கள் நித்திர கொள்ளக்கூடாது. மலேரியா வந்து இப்பவும் ரிஸ்காக இருக்கின்ற அந்த அலர்ட்டில் இருக்க வேணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சர்வைலன்ஸ் என்ற ஒரு விஷயம் இல்லாமல் செய்யப்பட்டாலும் அது தொடர்பாக கண்காணிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கும். அதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம், உங்களுக்கே விளங்கும் நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி. இப்போ மலேரியா வராமல் என்ன செய்யலாம்டா, இப்படியான நாடுகளுக்கு போய்க்க கட்டாயம் மொஸ்கிட்டோ நெட் பாவிக்க வேணும், அல்லது அந்த ப்ரொஃபிலாக்சிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகணும். அப்படி போயிட்டு வந்தால் கட்டாயம் அந்த பகுதி பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அங்கே MOH ஆஃபீஸில் நீங்கள் வந்து பதிஞ்சிட்டா சரி. ஏழுமானவரை 6 மாதம் தொடக்கம் 2 வருடம் வரை அந்த கிருமி இருக்குமென்றதால உங்களோட ட்ராவல் ஹிஸ்ட்ரி, உங்களுக்கு காய்ச்சல் என்று போக கட்டாயம் உங்களோட டாக்டருக்கு சொல்லுங்க, நான் இப்படி இன்ன இடத்த போனான், ஆப்பிரிக்கா நாட்டுக்கு போனான், இந்தியாவுக்கு போனான் என்றதை ஆரம்பத்திலேயே சொல்லிட்டா அவர்களுக்கு அந்த நோயை நிர்ணயம் செய்வதில் இலகுவாக இருக்கும். அவ்வளோதான். இதில் உங்களோட சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்கோ. நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு விழிப்புணர்வு காணொலியோட சந்திச்சேன் நான். ஏனெண்டா இந்த காணொலி அவசரமானதும் அவசியமானதுமாகும். எனவே இந்த காணொலியை கேட்கிற பார்க்கிற ஆட்கள் எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மீண்டும் இலங்கையில் மலேரியா ஆண்டு எல்லாருக்கும் ஒரு பயம் பெறும். அது முக்கியமாக 95ஆம் ஆண்டு வன்னி பெருநிலப்பரப்பு இடப்பெயர்வுகள் அப்படியான இடங்களுக்கு போனாக்களுக்கு இந்த திகில் வந்து ஒரு மறக்க முடியாத இருக்கும். என்ன டெங்கு, என்ன டெங்கு, முந்தி மலேரியாவில் எவ்வளோ பேர் செத்த தெரியுமா தம்பி என்று நிறைய பேர் சொல்கிறதை நான் இப்பவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இப்போ உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே போடுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்தாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதிர்காலத்தில் செய்தியிடலுக்காக ஒரு சேனல் ஒன்றை ஆரம்பிக்க இருக்கிறேன். ஏற்கனவே சொல்லின மாதிரி Jaffna Ruban என்று அதுன்ற லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி அதனுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து இந்த காணொலியின் இறுதியில் வரும். அதை நீங்கள் ஈஸியாக டச் பண்ணுறதாலேயே இந்த அலைவரிசையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்க. இப்போதைக்கு பாய்.